இப்போ சிக்கன் சுக்காவுக்கு வந்து மசாலா வறுத்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு. 4 கிலோ சிக்கனுக்கு அளவு சொல்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 ஸ்டார் பூ, 10 பட்டை, 10 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, 10 ஏலக்காய் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு நல்லா அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஒரு 20 போல் காஞ்ச மிளகா இதையும் போட்டு நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் ஃபஸ்ட்டே போட்டால் நம்மளுக்கு கருகிரும், ஜீரகம் சீக்கிரம் வறுபட்டுரும். இப்போ ஜீரகமும் போட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு சிம்லேயே வச்சு நல்லா கலந்து நல்லா ஆறுனது வறுபட்டதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ கிரேவி பண்ணிக்கலாம். சிக்கன் சுக்காவுக்கு 1/2 லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம 4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறதுனால 1/2 லிட்ரு ஆயில் ஊற்றிருக்கிறேன். இப்போ ஆயில் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுமே ரம்பா இலை வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த ரம்பா இலைக்கு பதிலாக நீங்கள் பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு 1 கிலோ பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 4 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ பெரிய வெங்காயம். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா இது கூட கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் நல்லா வதங்கிரும். அதனால் ஒரு கைப்பிடி உப்பு போட்டு நல்லா வெங்காயத்தை ப்ரௌன் கலரில் வதக்கிக்கங்க. இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா தான் சிக்கன் வந்து இந்த சுக்கா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கை புதினா இலையும் போட்டுக்கோங்க. நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் சுக்கா. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு அதை நல்லா அரைச்சி இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த கரண்டிக்கு தான், சட்னி கரண்டிக்கு வந்து எனக்கு 6 கரண்டி வந்துச்சு சட்னி கரண்டிக்கு அளவு. நீங்கள் 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் 4 கிலோவுக்கு. இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலாவிலையும் வறுத்ததுலேயும் போட்டிருக்கோம். அதனால் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து போட்டுக்க. இப்போ 4 கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு இது கூட சிக்கன் கிரேவிக்கு எவ்வளோ தேவையோ அந்த சுக்காவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட 1/2 கிலோ தக்காளியும் போட்டுக்கலாம். 1/2 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. நம்ம இப்போவே தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், பார்த்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கூட ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுட்டு மூடி போட்டு விட்டேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். தண்ணியே ஊற்ற வேண்டாம், பத்தலைன்னா கூட கடைசியில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம சுக்கா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலா வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இப்போ போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு நம்ம வேக விடலாம். நல்லா நிறச்சி 4 டேபிள் ஸ்பூன், அதாவது எல்லாத்தையும் போடணும். இப்போ நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இப்போ போட்டுட்டு கடைசியில் நம்ம லாஸ்ட்டில் போட்டோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணி அப்படியே நல்லா வேக விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி இருக்குது, கடைசியில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்திங்களா, இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அதனால் தண்ணியே சுத்தமாக ஊற்றலை. ஆனால் தக்காளி சிக்கனில் உள்ள இவ்வளோ தண்ணி இருக்குது. எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் சுக்கா மசாலாவையும் போட்டுக்கலாம். போட்டு இப்போ கொஞ்சம் அதிகமாக தீயை வச்சு திறந்து வச்சுக்கலாம். சிக்கன் வெந்துருச்சு, அதனால் இனி மூடி போட்டுலாம் வேக வைக்க வேண்டாம். திறந்து விட்டு கொஞ்சம் தீயை அதிகமாக வச்சு அப்பப்போ கலந்து விட்டு நல்லா சுண்டணும். சுக்கா வந்து நல்லா சுருளை வதக்கிட்டால் தான் சூப்பராக இருக்கும். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க பக்கத்துலேயே இருந்து. பாருங்கள், நல்லா சுருளை வதக்கியாச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி இலை தூவி நல்லா சுருளை வதக்கி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி. இது வந்து குஸ்கா பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நெய் சாதம், நாங்கள் ஒரு நெய் சாதம் தான் ஒரு 40 பேருக்கு நெய் சாதத்துக்கு தான் இது சைடிஷாக வச்சுருக்கோம். நீங்கள் கிரேவியை வேணால் இதுக்கு முந்தின ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து சுக்காவாக ஆக்கிட்டோம். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.